ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருமே நாம் வாங்கக்கூடிய சம்பளத்தை தாண்டி சவுதி அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சட்டப்படி வரும் நன்மைகள் நிறைய இருக்குது. சவுதி அரசாங்கத்தோட லேபர் லா படி ஒவ்வொரு ஊழியருக்கும் சில அடிப்படை உரிமைகள் இருக்குது. Annual leave, sick leave, maternity leave மற்றும் பப்ளிக் ஹாலிடேஸில் எத்தனை நாள் நம்ம லீவ் எடுத்தால் சம்பளத்தோட லீவ் கிடைக்கும், எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்றாப்புல விடுமுறை நாட்கள் எதுவும் சேஞ்ச் ஆயிருக்கா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவோட Ministry of Human Resource and Social Development தான் லேபர் சட்டத்தை நிர்ணயிக்கிறாங்க. இந்த சட்டம் வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, சவுதியோட எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேத்துக்குமே சமமாக தான் இருக்கும். இந்த சட்டத்தோட நோக்கம் என்னென்னா, ஊழியர்களுக்கு நியாயமான வேலை கிடைக்கணும், நேரத்துக்கு சம்பளம் கிடைக்கணும், ஓய்வு மற்றும் விடுமுறை கொடுக்கணும். இந்த சட்டத்தில் சொல்லப்பட்ட விடுமுறையில் நாலு வகையான விடுமுறையும் அதனோட பயன்களையும் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆனுவல் லீவ், சவுதியோட லேபர் லா படி ஒவ்வொரு ஊழியருக்கும் இருபத்தோரு நாட்கள் ஆனுவல் லீவ் கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு வருடம் முழுக்க வேலை செஞ்சு இருபத்தோரு நாட்கள் நீங்கள் லீவ் எடுத்திருந்தீங்கன்னா அந்த லீவுக்கும் சேர்த்து உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் அஞ்சு ஆண்டுக்கு மேலே வேலை செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான ஆனுவல் லீவ் முப்பது நாட்களாக மாற்றுவாங்க. இந்த லீவை கொடுக்கறதுக்கு உங்களோட எம்ப்ளாயர் மறுக்கக்கூடாது. இந்த லீவை அட்வான்ஸ் நோட்டீஸ் கொடுத்து பிளான் பண்ணி தான் எடுக்கணும். சிக் லீவ், இந்த சிக் லீவில் பலருக்கும் தெரியாத ஒரு சில சட்டங்கள்லாம் இருக்குது. சவுதியோட லேபர் லா படி ஒரு ஊழியர் ஒரு வருஷத்தில் அதிகபட்சமாக நூற்றி இருபது நாட்கள் சிக் லீவ் எடுக்கலாம். இதை மூணு பாகங்களாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு முப்பது நாள், அடுத்த அறுபது நாள், கடைசி முப்பது நாள். முதல் முப்பது நாட்கள் நீங்கள் லீவ் எடுத்தீங்கன்னா முழு சம்பளமும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அடுத்த அறுபது நாட்கள் நீங்கள் லீவ் எடுத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் சம்பளம் தான் உங்களுக்கு கிடைக்கும். கடைசி முப்பது நாட்கள் நீங்கள் லீவ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. இந்த சிக் லீவ் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே. இந்த சிக் லீவுக்கு ஹாஸ்பிட்டல் சர்டிஃபிகேட், டாக்டர் ரிப்போர்ட்லாம் கொடுக்கணும். உங்களோட எம்ப்ளாயர் இதை மறுக்கவே கூடாது. ஏன்னா இது சட்டப்பூர்வமான உரிமை. இந்த லீவை உங்களோட டெலிவரிக்கு முன் சில வாரங்களாகவும் டெலிவரிக்கு பின் சில வாரங்களாகவும் பகிர்ந்து எடுத்துக்கணும். உங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட சிறிய வேலை நேர சலுகைகள் கூட கிடைக்கும். பப்ளிக் ஹாலிடேஸ், சவுதி அரேபியாவில் சில நாட்களை நேஷனல் ஹாலிடேஸாக அறிவிச்சிருக்காங்க. அந்த நாட்களில் உங்களுக்கு விடுமுறை மட்டும் இல்லாமல் முழு சம்பளமும் கொடுத்துருவாங்க. இந்த விடுமுறை நாட்களில் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களோட எம்ப்ளாயர் உங்களுக்கு டபுள் சம்பளம் கொடுக்கணும், இல்லாட்டி இன்னொரு நாள் லீவ் கொடுத்து அதற்கான சம்பளமும் கொடுக்கணும். உங்களோட எம்ப்ளாயரோ இல்லை கஃபீலோ இந்த சட்டங்களை முறையாக பின்பற்றணும். சம்பளத்தோட லீவு கொடுக்கணும். முடாட் போர்ட்டல் இல்லாட்டி டபிள்யூபிஎஸ் சிஸ்டத்தில் சேலரி டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணணும். நீங்கள் ஏதாவது லீவ் எடுத்து அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா கரெக்டான ரீசனாக அவங்க சொல்லணும். இது எல்லாத்தையும் மீறினாங்கன்னா சவுதி அரசாங்கம் அவங்களுக்கு ஃபைன் போடுவாங்க, இல்லாட்டி கம்பெனியை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. இதில் வெளிநாட்டவர் நாம் என்ன பண்ணணும்னா, நமக்கு கொடுக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்டில் விடுமுறையை பற்றி சொல்லியிருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள். லீவு அப்ளை பண்ணும்போது ரிட்டன் ப்ரூஃப் இல்லாட்டி இமெயிலை நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களோட எம்ப்ளாயர் உங்களுக்கு லீவு கொடுக்குற மறுக்கிறாங்கன்னா குவா ஃபோட்டோலையோ இல்லை ஹெச்ஆர்எஸ்டிட்டோ கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற ஒவ்வொரு வெளிநாட்டு நண்பர்களும் நம்ம உரிமைகளை நம்மளால் சட்டப்படி யூஸ் பண்ண முடியும். இது எல்லாமே லீகல் தான். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.